நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு பற்றி தான் நம்ம உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நண்பர்களே, அது என்ன பதிவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நண்பர்கள் சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா, சிலர்கள் தான் சொல்கிறேன், PGTRB அப்ளை பண்ணும்போது பிஎஸ்டிஎம் ரூல்ஸை தெரியாமல் அவங்க என்ன பண்ணிவிடுவாங்கன்னா பிஎஸ்டிஎம் எஸ் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஒன்று டு டென்த்து வரைக்கும் ஒரு சர்டிஃபிகேட்டும், லெவன்த்து டு டுவெல்த்து வரைக்கும் ஒரு சர்டிஃபிகேட்டும், அடுத்து டிகிரி தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட்டும், அடுத்து பிஜி தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட்டும், அடுத்து பிஎடு தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட்டு. இதில் ஏதோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆங்கில வழியில் இருப்பாங்க, யூஜியோ அல்லது பிஜியோ. ஆனால் வந்து இதை பற்றி தெரியாமல் அவங்க என்ன பண்ணிவிடுவாங்கன்னா பிஎஸ்டிஎம் எஸ்ன்னு கொடுத்துருவாங்க. அப்போ எஸ்ன்னு கொடுக்கும்போது இவங்க இடஒதுக்கீட்டில் வந்துடுவாங்க. சரிங்களா? ஸோ அப்போது இடஒதுக்கீட்டில் வந்த உடனே அவங்க அங்கே போய்ட்டு அந்த சர்டிஃபிகேட் வந்து சப்மிட் பண்ண முடியாது. சரிங்களா? இதாலேயே அவங்க வந்து ரிஜெக்ட் ஆகிடுவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பிஎடோ அல்லது எம்எஸ்சியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் இயர் வந்து படிப்பாங்க. ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுவாங்க. அவங்களும் சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்து செலக்ட் ஆகிடுவாங்க. அப்படி செலக்ட் ஆகும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க அந்த இடஒதுக்கீட்டில் வந்துடுவாங்க. ஸோ அப்போ இதுவும் வந்து என்னது, அவங்க ரிஜெக்ட் ஆகிடுவாங்க. எதுக்கு சிவிக்கு போகும்போது ரிஜெக்ட் ஆகிடுவாங்க. சரிங்களா? இன்னும் நிறைய காரணங்களை சொல்லலாம் நண்பர்களே. நிறைய பேர் வந்து என்ன சர்டிஃபிகேட்டை வச்சுருக்குன்னு தெரியாமல் அவங்க என்ன பண்ணிவிடுவாங்கன்னா எஸ் கொடுத்துருவாங்க. பின்னாடி வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சிவிக்கு போகும்போது அந்த சர்டிஃபிகேட்லாம் கையில் இருக்காது. ஏன்னா அதெல்லாம் திடீர்னு வாங்கக்கூடிய சர்டிஃபிகேட்டாக இருக்காது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா சிவி லிஸ்ட்டில் நிறைய பேர் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதால் செகண்ட் லிஸ்ட்டும் செகண்ட் லிஸ்ட்டும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நிச்சயம் இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்ற மாதிரி நம்புகிறேன். வேறொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். சொல்ல மறந்துட்டேன், எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக தெரியும் நண்பர்களே. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.